ஐயா, என் பேர் விஜயலட்சுமி.
வணக்கம்மா.
நான் சேத்பேட்டிலேருந்து வரேன். என் மாமியார் வீட்டு வழியிலையும் கேன்சர் இருந்தது. என் மாமியாருக்கு இருந்தது, என் அம்மாவுக்கும் கேன்சர் இருந்தது. ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. இப்போ எங்களுக்கு அது ஜெனட்டிக் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க, வரும்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் அதாவது வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது சாப்பிட முடியுங்களா? ஏதாவது முன்னெச்சரிக்கையாக ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுங்களா?
ஓகே, சரி. தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அடிப்படை விஷயம்.
ரொம்ப அற்புதமான கேள்வி இது, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, நீங்க பயப்பட வேண்டாம், இது ஜெனட்டிக் ப்ராப்ளமும் கிடையாது. சரியா? நான் ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு சொல்றேன். இப்ப நீங்க கொஞ்சம் அதிக டைம் எடுத்தா கூட பரவாயில்ல. நீங்க ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் உபயோகமாகிற ஒரு 2 முறை பெண்கள் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் அப்புறமா பேசுறேன். இப்ப நீங்க இந்த ஒரு விஷயத்தை சொல்றீங்க. இது சமுதாய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனசுல எல்லாருக்கும் ஒரு பொதுவான கருத்து, இன்டர்நேஷனல் ப்ராப்ளம், மாமனார் மாமியார் பிரச்சனை இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனா பொதுவான ஒரு கருத்து, மாமியாரும் மருமகளும் எப்பவுமே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்து இருந்தாலும் 100 குடும்பத்தை எடுத்து பார்த்தோம்னா ஒரு 10-15 குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே இல்லாம மாமியார் மருமகள் ஒற்றுமையா தாய் மகளை விட இன்னும் சிறப்பா இருக்கக்கூடிய குடும்பங்கள் நான் பார்த்திருக்கேன். உதாரணம் சொல்ல முடியும். இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க இல்லையா? அது எப்படி நடக்குது? அவங்களுடைய பிலீஃப் சிஸ்டம், அவங்க ஒத்து போகக்கூடிய முறைகள். அவங்களும் வீட்டுல டிவி பார்த்திருப்பாங்க, சீரியல் பார்த்திருப்பாங்க, அவங்க வீட்டுல 2 பேரும் சேர்ந்தே பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? வாழ்க்கையில என்டர்டைன்மெண்ட்ங்கிறது வேற, ஆனா எனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கைங்கிறது வேற. எங்க அப்பாவுக்கு சுகர் இருக்கு, எங்க அம்மாவுக்கு சுகர் இருந்தது, இறந்துட்டாங்க, இப்ப இல்ல. எங்க தாத்தாவுக்கு இருந்துக்கலாம், ஆனா எங்களுக்கு வரும் அப்படின்னு டாக்டர் சொன்னாரு, இல்ல. ஆனால் எனக்கு 2013 ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுதான் அந்த கை விரல் எனக்கு போனது. 3 தடவை ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். முடிச்சுட்டு வந்த பிறகு எனக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்குன்னு சொன்னாங்க. பிபி இருக்கு. அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னு சொன்னா, ஜெனட்டிக்கா வரக்கூடிய பிரச்சனைன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப எங்க அப்பாவுக்கு இருக்கு, அம்மாவுக்கு இருக்கு, எனக்கும் வந்துருச்சோன்னு நினைச்சேன். ஆனா நம்ம இங்கே வள்ளல் பெருமானாருடைய கருணையால சித்தர்கள் ஞானிகளை பற்றிய விஷயங்கள்லாம் படிக்கிறதுனால ஒரு விஷயத்தை நான் மனசுல போட்டேன். என்ன போட்டேன் அப்படின்னா, இது ஜெனட்டிக் பிரச்சனைனாங்க, இது என் கூட இருக்கவே இருக்கட்டும், ஏன்னா இதை தாண்டி இருக்கணும். ஆனா இதையும் தீர்த்துக்கலாம் அப்படின்னா எனக்கு சரியாகணும், இதுக்கு என்ன முறையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார்ட்ட விண்ணப்பம் வச்சுட்டு சில உணவு முறைகளை மாத்திட்டே வந்தேன். சரியாயிடுச்சு. இப்ப எனக்கு 2013னா இன்னைக்கு பார்த்துங்க எத்தனை வருஷம் ஆச்சு எனக்கு ஆக்சிடென்ட் நடந்து?
24.
24, 11 வருஷம் கடந்தாச்சு. ஆனா அப்ப சொன்ன அந்த பிபி சுகரு ஒவ்வொரு வருஷமும் இப்ப நான் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு வர்றேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இப்ப கிடையாது. பிபியும் கிடையாது, சுகரும் கிடையாது. சரிதானே? இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ஒருத்தருக்கு ஜெனட்டிக்கா ஒண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்க அப்பா வந்து விவசாயி, எங்க தாத்தா வந்து விவசாயி. நான் விவசாயியா தானே இருந்திருக்கணும் ஜெனட்டிக்கா வரணும். ஏன்னா எங்க அப்பாவோட ரத்தத்துல ஊறி போனது, எங்க அப்பாவோட மூளையில ஊறி போனது. ஆனா நான் வரலையே. எங்க அண்ணன் வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, இண்டஸ்ட்ரியில ஒரு அம்பத்தூர் எஸ்டேட்ல ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. என் தம்பி சிங்கப்பூர்ல போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கான். அண்ணன் தம்பி 3 பேரு. ஆனா ஜெனட்டிக்கா வரதா இருந்தா வந்திருக்கணும், இல்ல. சரி, இன்னொரு விஷயம் சொல்றேன். எங்க அப்பாவுக்கு 80 வயசு ஆகுது. எங்க அப்பாவுக்கு 80 வயசு ஆகுது. என்னைய விட முடி அதிகமா இருக்கும். என்னைய விட முடி அதிகமா இருக்கும். ஜெனட்டிக்கா இருக்கிறதா இருந்தா எங்க அண்ணனுக்கு எனக்கு இருக்கிற முடியோட சுத்தமா இல்ல, என் தம்பிக்கு இன்னும் சுத்தமா இல்ல, என் தம்பிக்கு இன்னும் சுத்தமா இல்ல. ஜெனட்டிக்கா வர்றதா இருந்தா எங்க அப்பாவுக்கு இருக்கிற அளவுக்கு முடி எங்களுக்கும் இருக்கணும்ல, சரிதானே? சரி, எங்க அப்பா 78 வயசுல, இப்பதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்ணாடி போட்டாரு. எங்க அண்ணனுக்கு இப்ப எனக்கு இப்ப 50 வயசு கடந்து வந்துட்டு இருக்கேன், எங்க அண்ணனுக்கு 58 வயசு, எனக்கும் அண்ணனுக்கும் 6 வயசு வித்தியாசம். ஆனா எங்க அண்ணன் 12-13 வருடங்களுக்கு முன்பாகவே கண்ணாடி போட்டார். எங்க அண்ணன் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடியே கண்ணாடி போட்டார். ஆனா எங்க அப்பா 78 வயசுல தான் கண்ணாடி போட்டாரு. ஜெனட்டிக்கா வரதா எங்க அண்ணன் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி கண்ணாடி போட்டுக்கூடாது. ஸ்ட்ராங்கா நம்புங்க, ஜெனட்டிக்கா எதுவும் வர்றது கிடையாது. ஜெனட்டிக்கா எதுவும் வர்றது கிடையாது. எதனால வருது? எங்க அண்ணனுக்கு கண்ணாடி ஏன் போட்டாரு அப்படின்னா, அதிகமான அவர் வந்து ஒரு டிராஃப்டிங் போட்டுட்டே இருப்பாரு. ஒரு மிஷின்ல ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தயார் பண்ணா அது ஒரு டிராஃப்ட் போடுவாங்களா சிஸ்டம்ல. அப்ப அதிகமா கண்ணை பயன்படுத்தும் போது கண் அவருக்கு சக்தியை பயன்படுத்தினால வந்துச்சு. எனக்கு ஒரு 4 வருடம் 5 வருடங்களுக்கு முன்பாக பேக் பெயின் வந்துச்சு. காரணம் என்ன? நான் வந்து இன்சூரன்ஸ்லயும் வெளியில போகக்கூடிய அப்பாயின்மெண்ட், கம்பெனி பிரசன்டேஷன் இது மாதிரி போயிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், மார்க்கெட்டிங்ல இருக்கிறேன். அதிகப்படியா நான் வந்து டூ வீலர்ல டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அங்க போய் சில நிறுவனங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ லாங் டிராவல் பண்ணுவோம். டி நகர்ல இருந்து மீஞ்சூர் போகணும், மணலி போகணும், இந்த பக்கம் ஒரகடம் வருவோம். இப்படி பேக் பெயின் வரும். இப்போ பேக் பெயின் சரியாயிடுச்சு எனக்கு. ஏன்னா என்னுடைய உணவு முறைகள், காலையில செய்யக்கூடிய முத்திரைகள், சில உடற்பயிற்சிகள் செஞ்சு சரி பண்ணிட்டேன். இப்போ என்னால் நான் இயல்பா எப்போதும் இருக்கிற மாதிரி இப்போ இவ்வளவு நேரம் நின்று பேசிட்டு இருக்கேன். நீங்க 12 மணிக்கு என்ன பார்த்தாலும், நீங்க போன்ல கூப்பிட்டாலும் இதே எனர்ஜியில என்னால பேச முடியும்.
காரணம் என்னன்னா, நம்மளுடைய வழிமுறைகளை வச்சுன்னா நம்பிக்கை, நம்ம மன உணர்வுகளை மாத்திட்டோம். இது இப்ப என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை உங்க ப்ரோக்ராம்ல இருந்து எடுத்துருங்க. ஏன்னா இது வந்துச்சுன்னா இந்த பயம் வரும். வந்தா திருப்பி நமக்கு ஒரு சின்ன சிம்டம்ஸ் வந்தா கூட உடனே அது போகும். சரி, கேன்சருங்கிறது பத்தி என்ன அப்படின்னு சொல்றேன். கேன்சருங்கிறது ஒண்ணும் கிடையாது. கேன்சருங்கிறது ஒண்ணும் கிடையாது. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இந்த நிமிஷம் சொல்லிட்டு போறேன்னா, உங்களை சுத்தி நம் சமுதாயத்துல எப்படி இருக்காங்கன்னா, இந்த உலகத்துல இன்டர்நெட்ல போட்டது, பேப்பர்ல போட்டது, டிவியில காமிக்கிறது, இதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணவங்க தான் நம்ம மைண்ட்ல எல்லாத்தையும் வச்சுட்டு தெரியுறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு சொன்னாங்கன்னா உங்க மனசு தடுமாறும். என்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா யார் எது சொன்னாலும் நான் தடுமாற மாட்டேன். எனக்கு ஜுரம் வந்துச்சுன்னா நான் டாக்டர்கிட்டே போக மாட்டேன். எனக்கு ஜுரம் வந்துச்சுன்னா ஒரே ஒரு மிளகு இங்க ஒட்டிட்டு சீரக மிளகு தண்ணி வச்சு குடிச்சிட்டு சீரக சம்பா அரிசி ஒரே ஒரு டம்ளர் ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு ஒரு நாள் வீட்டுல ரெஸ்ட் எடுப்பேன். அடுத்த நாள் வேலைக்கு போயிடுவேன். ஒரு நாள் கூட நான் வந்து ஜுரம் கூட இன்னும் கேட்டீங்கன்னா ரெஸ்ட் எடுத்ததே கிடையாது. அப்ப கூட அன்னைக்கு வீட்டுல ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு தான் இருப்பேன். புரிஞ்சுதுங்களா? இப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நம்மளை சுத்தி இருக்கிறாங்க பாத்தீங்களா, நெட்ல போயிட்டு கூட நீங்க சர்ச் பண்ணாதீங்க. ஏன்னா அது மூலமாவும் நம்ம மைண்ட் செட் பண்றாங்க. ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் வியாபாரத்துக்காக இதெல்லாம் பல விஷயங்களை வந்து நமக்கு ப்ரோக்ராம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த மருந்து இதுக்கு சாப்பிடலாம், இதை இப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி ஓரம் பண்றாங்க. ஒரு 300-400 வருடங்களாக நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க இந்தியாவில், அதுவும் மெயினா வந்து இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயங்களை செயல்படுத்திட்டு வர்றாங்க. இன்னும் சில உதாரணங்கள் சொல்லணும்னாக்க, நம்ம நாட்டுல 100 வருடங்களுக்கு மேல வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு இந்த மாதிரி கார்பரேட் சில விஷயங்களை சொல்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் புறக்கணிச்சு இந்தோனேசியாவில பாலி மக்கள் பத்தி நீங்க நெட்ல சர்ச் பண்ணுங்க. எது நெட்ல சர்ச் பண்ணுங்க, நீங்க மருத்துவம் பத்தி சர்ச் பண்ணாதீங்க. அவங்க எப்படி வாழ்றாங்க, 100 வருடங்கள் கடந்து எப்படி வாழ்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சில ஹேபிட்ஸ் இருக்கும், அதை நீங்க படிங்க. ஜப்பானியர்கள் வந்து இன்னைக்கு 100 வருடங்களுக்கு மேல வாழ்ந்துட்டு இருக்காங்க, அது எப்படி வாழ்றாங்கன்னு அதை படிங்க. சைனீஸ் அங்கேயும் வந்து சில மருத்துவ முறைகளை வச்சு அக்குபஞ்சர் வைத்தியம் பார்த்தவங்க சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. SP36, SP6, ஸ்பிளீனும் கிட்னி லிவரை ஸ்டிமுலேட் பண்ணிட்டு அவங்க 200 வருடம் வாழ்ந்த வரலாறுலாம் இருக்குது மருத்துவத்துல. இதெல்லாம் போய் எடுத்துட்டு அது எப்படின்னு பாருங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க எதை தேடுறீங்க? ஆரோக்கியமா வாழணும்னு தானே தேடுறீங்க. அப்புறம் இந்த நோய் நம்ம வராம இருக்கிறதுக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் வாழணும்னு தானே தேடுறீங்க, அதை தேடுங்க. நீங்க கேன்சர் வரும்னு சொல்லிட்டு நீங்க இதை போய் தேடினா நீங்க நிறைய தடவை ரிப்பீட் பண்றீங்க இல்லையா, அதை ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண உங்க மைண்ட் என்ன ஆகும்னா அது உள்ள போய் ஸ்டோர் ஆகும். அது ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா அது பிலீஃபா மாறிடும், நம்பிக்கையா மாறிடும். அது நம்பிக்கையா மாறிடுச்சுன்னா அதுதான் உங்களுடைய ஹார்மோனை சுரக்க வைக்கும். புரிஞ்சா? அடுத்தது இப்ப இந்த ஹார்மோனல் எப்படி சுரக்குது, இது எப்படி நம்ம மனசுல மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இப்ப கோழி ஒரு விஷயம் சொன்னேன்ல, அது குஞ்சு பொரிக்கணும்ட்டு மனசுல நினைச்சு நினைச்சு நினைச்சிருக்கு இல்லையா, அது என்ன கேட்டுச்சோ அது கிடைச்சிச்சு. எப்படி எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. இந்த உலகியல் சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, நீங்க மனசுல எப்படி நினைக்கிறீங்களோ, எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறிடுவீங்க. இப்ப இங்க வந்திருக்கிறீங்க, திருவருட் பிரகாச வள்ளல் பெருமானார் சொன்ன ஆரோக்கியமாக நான் இருக்கணும், இங்க எல்லாரையும் பார்க்கணும், சந்தோஷமா இருக்கணும், நான் தயவோட இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அது உங்களுக்கு சேரும். இங்க இருந்து வெளியில போயிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் தானே பரவாயில்ல சாப்பிடு, எதையோ ஒண்ணு கொடுப்பாங்க சாப்பிடுவோமா, மனசு வந்து கெட்டு போகும். இப்ப நம்மளை சுத்தி இருக்கிற இன்டர்நெட், டிவி, போன், யூடியூப் எல்லாமே உங்களை கெடுக்கக்கூடிய பல விஷயங்கள் தான் அங்க போட்டுட்டு இருக்காங்க. ஆரோக்கியம்னு சொல்லுவாங்க, டயட்னு சொல்லுவாங்க. டயட் அவங்களுக்கே தெரியாது, டயட் அவங்களுக்கே தெரியாது. ஏன் தெரியாதுன்னா நீங்க அவங்களை கேட்டு பாருங்க, நீங்க கடைபிடிக்கிறீங்களான்னு கேளுங்க. இப்ப நான் சொல்றேன்ல, நான் இந்த அரிசி சாப்பிட்டேன், இந்த கஷாயம் சாப்பிட்டேன், இப்ப நான் ஆரோக்கியமா இருக்கேன், என்னுடைய பிபியை நான் போய்க்கிட்டேன், எனக்கு இப்ப பேக் பெயின் வந்தது நான் சரி பண்ணிட்டேன், நான் இப்ப உங்களுக்கு ஒரு மருத்துவத்தை சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அது மாதிரி அவங்க ஏதாவது வீட்டுல கடைபிடிக்கிறாங்களான்னு கேளுங்க. கடைபிடிக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. சரி, 10 பேருக்கு குணப்படுத்திருக்கிறாங்களான்னு கேட்டு பாருங்க, குணப்படுத்தினவங்களாவும் இருக்க மாட்டாங்க. சோ அது தேவையில்லை. இப்ப உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சமுதாயத்துல காமனா எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயம்னு ஒண்ணு இருக்குது, அதை விட்டுருங்க. அது trending, creating the next level. அது யாருக்கு ஃபேவர்னா அவங்களுக்கு ஃபேவரா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மாஸ், அது அந்த மாஸ்குள்ளர நாம போய் மாட்டிக்க வேணாம்னு சொல்றேன். ஓகே, உங்களுக்கு என்ன வேணும்? எப்படி அதிக நாள் வாழ்றது, எப்படி ஆரோக்கியமா வாழ்றது. இதுக்கு உதாரணமா இந்த பாலி மக்கள் பத்தி ஆராய்ச்சி பண்ணுங்க. ஜப்பானியர்கள் எப்படி நீண்ட காலம் வாழ்றாங்கன்னு அவங்கள ஆராய்ச்சி பண்ணுங்க. அவங்க அதுக்கு நிறைய பழக்க வழக்கங்களை வச்சிருக்காங்க. மனம் சார்ந்த விஷயங்கள் நான் எப்படி டியூன் பண்ணிக்கிறேன்னு வச்சிருப்பாங்க, இந்த ஹேபிட்ல இருக்கேங்கிறத வச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்கிட்ட பேசுங்க, நான் போன்ல கூட நான் பேசுறேன். அப்புறம் சைனீஸ் அக்குபஞ்சர்ல சில பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டு 100 வருஷம், 120 வருஷம், 200 வருஷம் எல்லாம் வாழ்ந்துருக்காங்க. அதை ஆராய்ச்சி பண்ணுங்க. வள்ளல் பெருமானார் எப்படி இந்த உடம்ப வந்து அவர் வந்து இந்த நீர், நிலம், காற்றெல்லாம் இங்க கரைச்சிட்டு அப்புறம் லைட் அதுக்கு போனாரு. அதுக்கப்புறம் அந்த லைட் ஒளி உடம்புல இருந்து ஒளி உடம்புக்கு போயிட்டார், பிரணவ உடம்புக்கு போயிட்டாரு. அது எப்படி ஆனாரு, அதுக்கு என்ன சயின்ஸ் வச்சிருந்தாரு அப்படின்னு அதை பத்தி படிங்க. படிச்சீங்கன்னா இந்த எசன்ஸ் எல்லாம் உள்ள போயிடும் உங்க மைண்ட்ல. இந்த எசன்ஸ் எல்லாம் உள்ள போயிடும். உள்ள போயிடுச்சுன்னா அது உங்க ப்ரோக்ராம்ல வந்து சேர்ந்துடும். இது எப்படி நடக்குதுங்கிறத இப்ப நான் உங்களுக்கு ஒரு இது சொல்றேன். நம்மளுடைய மூளையில இந்த ஒரு பகுதி வந்து கம்மியா இருக்கு. இது வந்து மேல் மனம், மேல் மனம்னு வச்சுக்கோங்க, இது ஆழ் மனம்னு வச்சுக்கோங்க. ஓகே, இந்த பகுதி வந்து ஆழ் மனம். இப்ப இன்னைக்கு நம்ம கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா செய்திகள், இந்த செய்தியெல்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு, மேல இருக்கு. இது மேல இருக்கும். உங்களுக்கு முதல் முதல்ல படிக்கும் போது வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்திருப்பாரு? சொல்லிட்டே எழுதுங்க, 10 முறை சொல்லிட்டே எழுதுங்க, 20 முறை சொல்லிட்டே எழுதுங்கன்னு சொன்னாரா? ஏன் அது மாதிரி சொன்னாங்க?
மனசுல போய் பதியுது.
ஒரு தடவை சொல்ற விஷயம் இங்க இருக்கும், திரும்ப திரும்ப சொன்னா இந்த மனம் என்ன இயல்புக்கு வரும்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து தற்காலிக மெமரி, டெம்பரரி மெமரி அப்படின்னு பேரு. தற்காலிகமா ஹோல்டு பண்றதெல்லாம் இங்க வச்சுக்கோ. இதை ரிப்பீட் பண்ணா அது என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, இது நிரந்தரமா இவருக்கு தேவைப்படுது போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இது இங்க அனுப்பிடும், ஆள் மனதுக்கு அனுப்பிச்சிடும். இப்ப இங்க இருக்கவங்க நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுல ஐயா உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? நீச்சல் உங்களுக்கு தெரியுமா? நீங்க நீச்சல் வந்து கடைசியா எப்ப அடிச்சீங்க?
ஒரு 6 மாசம் ஆச்சு.
6 மாசம் ஆச்சு. அது சூப்பர். ஆனா நீச்சல் எப்ப கத்துக்கிட்டீங்க?
10 வயசுல
10 வயசுல கத்துக்கிட்டீங்க. இப்ப வயசு என்ன?
75.
75 வயசு. இப்ப 6 மாசத்துக்கு முன்னாடி நீச்சல் அடிச்சாரு. ஆனா 10 வயசுல கத்துக்கிட்ட ப்ரோக்ராம் எங்க நடந்திருக்குன்னா ஆள் மனதுல இருக்குது. ஓகே, இங்க இருக்கிற ப்ரோக்ராம் வந்து ஏன்னா ரிப்பீட்டடா செஞ்ச ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்க வந்து பர்மனெண்ட் ஆயிடும். சரிதானே? இப்போ இங்க இருக்கிற விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம், இதை விட்டு வெளில போயிடும். நாளைக்கு இதே டைம்ல வேற சில விஷயங்கள் வரும். இப்படி வரக்கூடிய விஷயம் எல்லாம் இண்டிவிஜுவல் இங்க வரும், திருப்பி அது எரேஸ் ஆகிட்டே இருக்கும், வரும் எரேஸ் ஆகிட்டே இருக்கும், வரும் எரேஸ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல என்ன, எதை நீங்க வந்து அடிக்கடி அதுதான் பழகுதல்ங்கிறதெல்லாம் இங்க இருக்கும். அதை திரும்ப திரும்ப செய்ய செய்ய நான் பழக்கம் பழக்கமாகும். வழக்கமானால் அது இங்கே வந்துடும். பழக்கம் பழகுதல்ங்கிறது பழக்கம், அதை திரும்ப திரும்ப செய்தால் அது வழக்கமாகும். வழக்கத்துக்கு வந்துட்டா இங்க இருக்கும். அப்ப நல்ல செயல்கள் எதெல்லாம் வேணுமோ அதனாலதான் திருவள்ளுவர் ரொம்ப சூப்பரா சொல்லியிருக்காரு, எண்ணி துணிக கர்மம். இதை செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிப்பா, யோசி. அதுல எப்படி சொல்றாரு, எண்ணி துணிக கர்மம் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு. அப்ப முதல்ல செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சு சொல்றாரு. எப்படி எண்ணுவதுங்கிறத சொல்றாரு, அளவீடு.